எல்லோருக்கும் வணக்கம். தைப்பூச திருநாளன்று காவடி ஆடி வந்தால் கந்தா என் மனமுருகி கண்ணீர் வழிந்தோடுதே என்ற முருகன் பாடலை பாடலாம் என்று நினைக்கிறேன். காவடி ஆடி வந்தாய் கந்தா, காவடி ஆடி வந்தாய் கந்தா, என் மனம் உருகி கண்ணீர் வழிந்தோடுதே. முருகா உன் காவடியாடி வந்தாய் கந்தா, என் மனம் உருகி கண்ணீர் வழிந்தோடுதே. முருகா காவடியாடி வந்தாய் கந்தா, என் மனம் உருகி கண்ணீர் வழிந்தோடுதே. செவடி தந்தாலும் செல்வம் மகுரி குமரா, செவடி தந்தாலும் செல்வம் மகுரி குமரா, பாவடி தந்தாலும் பாடியாடி கழிக்க, பாவடி தந்தாலும் பாடியாடி கழிக்க, உன் காவடியாடி வந்தாய் கந்தாயன் மனம் உருகி கண்ணீர் வழிந்தோடுதே. பால் பொங்குதே தென் பழனி மாமலையில், பால் பொங்குதே தென் பழனி மாமலையில், அன்பர் கால்மாறி விளையாடும், கால்மாறி விளையாடும் காட்சியெல்லாம் காண, பால் பொங்குதே தென் பழனி மாமலையில், அன்பர் கால்மாறி விளையாடும் காட்சியெல்லாம் காண, வேகேந்து விளையாடும் வேகாவடி வேகா, வேகேந்து விளையாடும் வேகாவடி வேகா, வேதாந்த நிகை காட்டி ஆண்டருள்வாய் அப்பா, வேதாந்த நிகை காட்டி ஆண்டருள்வாய் அப்பா, உன் காவடியாடி வந்தாய் கந்தா, உன் காவடியாடி வந்தாய் கந்தாயன் மனம் உருகி கண்ணீர் வழிந்தோடுதே. அன்பரெல்லாம் பணிந்து அரோகரா என்றாய், அன்பரெல்லாம் பணிந்து அரோகரா என்றாய், என் அங்கமெல்லாம் நகர்ந்து அசைந்தாடுதே.
அன்பரெல்லாம் பணிந்து அரோகரா என்றாரன் அங்கமெல்லாம் நிகழ்ந்து அசைந்தாடுதே முருகா. ஆவேசத்தகை காட்டி ஆவேசக்கலை காட்டி ஆட்டி வைத்தாய் அன்பா. ஆவேசக்கலை காட்டி ஆட்டி வைத்தாய் அன்பா. ஆனந்த நிலை காட்டி கூட்டி வைத்தாய் அப்பா. உன் காவடியாடி வந்தாய் கந்தா, காவடியாடி வந்தாய் கந்தா, என் மனம் உருகி கண்ணீர் வழிந்தோடுதே. முருகா காவடியாடி வந்தாய் கந்தா, என் மனம் உருகி கண்ணீர் வழிந்தோடுதே. கந்தா குமரா கார்த்திகேயா பழனி வேலா கதிர்காமத்தா திருத்தணியில் குடிகொண்டு சுவாமிநாதா சுவாமிமலை சுவாமிநாதா குகா.